காளி,
என் தனத்தை நீ காலின்னு சொன்னியா?
கவலைப்படாத, நாங்க இருக்கோம்.
என்னைக்காவது நான் கவலைப்பட்டிருப்பேனா முத்தையா? மறைக்கடை மறைக்காத.
யா.
ஆல் my friends, என் நிலைமை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீட்டின இடத்துல கணக்கு பார்க்காம கையெழுத்து செக்கில் போட்டவன் நான் ஒருத்தன் தான்.
ஆமா ஆமா.
நீங்க எல்லாம் மறந்துடக்கூடாது.
இல்ல இல்ல இல்ல.
ஊட்டியில ஒரு பங்களா, கொடைக்கானல்ல ஒரு பங்களா, கடைசி காலத்துல மிச்சமாகட்டுமே பாண்டிச்சேரியில ஒரு பங்களா கட்டினேன்.
ஆமா
எல்லா இடத்துலயும் சீசனுக்கு போய் தின்னுட்டு வந்தவங்க நீங்க.
ஆமா ஆமா.
மறந்துடக்கூடாது என் நிலைமை. அவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தவன் சார். ஊட்டியில 10 குதிரைய மேல ஓடிச்ச ரேஸ்ல
நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
அட்வொகேட் அனந்தசாரி தெரியும், நீங்க பாத்திருக்கீங்க இல்லையா?
நல்லா பாத்துருக்கேன்.
மெட்ராஸ்ல ரேஸ்ல கவர்னர் கப் எடுத்தவன் நான்.
ஆமா.
அவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தவன் சார். அவ்வளவு பெருமையோட வாழ்ந்தவன். கடைசியில என் பின்னாலேயே தெரிவான் பார் சார் ஒருத்தன்.
ஆமா.
இந்த அல்சேஷன் நாய்க்கு பதிலா குட்டியாருலே கூஜா.
ஆமா.
வெள்ளி கூஜாவா இருந்தாலும் பரவாயில்ல சார், எவர் சில்வர் கூஜா. அந்த பையன் என்ன அடிச்சு தூக்கி மண்ணில் விட்டு எரிஞ்சிட்டான் சார். மண்ணில் படுற சரீரமா இது சார்? என்னைக்காவது நான் அழுது இருக்கிறேனா?
இல்ல இல்ல இல்ல.
சிந்திக்காம சீட்டாடி ரம்மில லட்சக்கணக்கா கிளப்ல தோத்திருக்கிறேன்.
ஆமா.
அன்னைக்கு கூட நான் அழுததுண்டா? நீங்க கிளப் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இந்த நேரத்துல காப்பாத்தணும் முத்தையா, நீங்க தான் காப்பாத்தணும்.
கவலைப்படாத மிஸ்டர் what mister மர்காய்.
ஆமா ஆமா, நம்ம எல்லாம் செய்யணும்.
அதோ அதோ எவர் சில்வர் கூஜா.
செக்ரட்டரி சார், நீங்க வாங்க. ஏதோ கட்டண நிதிக்காக வசூல் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன். 15,000 நம்ம கணக்குல வர வச்சு.
15,000.
ஓ my God.
ஆஹா, கொடை வள்ளல்ல இவர்தான்.
ஏய், கொடை வள்ளலாம். அவங்க அப்பா விட்டு பணமா தர்றான். அவங்க அப்பா விட்டு பணமா அது? என் சொந்த பணம். அதை கொண்டாந்து நிதி கொடுக்கறான். அவனை போய் புகழ்றீங்க. நீங்க எல்லாம் படிக்காத முட்டாளா?
என்ன சார் அநியாயமா இருக்கு? அவர் கையில இருந்து 15,000 ரூபாய் கிளப்புக்கு கொடுக்குறாரு. அவரை போய் இவர் கேவலமா பேசுறாரு. நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன செக்ரட்டரி சார்?
அப்படி சொல்லு வைத்தி. தரம் இருக்கிற வரைக்கும் தான் சொசைட்டி கிளப். தரம் கட்டு போச்சுன்னா வெளியே அவுட் பண்ணு. Get out nonsense.
Mister Selvaraj, இது கிளப், அனாவசியமா கலாட்டா பண்ணாதே. Please get out.
Get out. தரம் கெட்ட பசங்க பணம் கொடுத்த உடனே தரத்தை உண்டாக்கிட்டீங்க. பரம்பரையா தரம் இருக்கிறவன் பணம் இல்லைன்னு கெட் அவுட். நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சொசைட்டி. Thank you.
நிக்கிறீங்களே, உட்காருங்க.
இந்த கிளப் ஃப்ரெண்ட்ஷிப்புகளை விட காஃபி கிளப்ல இருக்கிறவன் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணாலும் ஒரு கப் காஃபி கொடுப்பான். இனி உயிரோட இருக்கக்கூடாது. எப்ப கெட்டுட்டனோ யார் மூஞ்சிலையும் விழிக்க கூடாது.